நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை பறிகொடுத்த பத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இவிஎம் தரவுகளை விவிபேட் ஒப்புகை சீட்டுகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிட்டு பார்க்க தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பம் செய்துள்ளனர். மராட்டியத்தில் அகமதுநகர் பாஜக வேட்பாளர் சுஜய் ராஜா ராதாகிருஷ்ணா சட்டசபை தொகுதி வாரியாக இவிஎம் விவிபேட் யூனிட்டுகளை சரிபார்க்குமாறு தேர்தல் ஆணையத்தை நாடியுள்ளார். இவர் இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் என்சிபியின் நிலேஷ் தினியான் தேவ் இடம் தோல்வியடைந்தார். ஒடிசாவின் ஜார்சுகுடா தொகுதியில் பாஜக வேட்பாளர் திரிபாதியிடம் ஆயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை இழந்த பிஜு ஜனதா தளம் வேட்பாளர் தீபாலி தாசும் இதே கோரிக்கையை தேர்தல் ஆணையத்திடம் வைத்ததாக கூறப்படுகிறது. பதினேழாவது சுற்று வரை முன்னிலை வகித்த தீபாலி தாஸ் பதிமூன்று இவிஎம் மற்றும் விவிபேட் எந்திரங்களின் வாக்குப்பதிவு தரவுகளை ஒப்பிட்டு பார்க்க விண்ணப்பம் செய்துள்ளார். இவிஎம் விவிபேட் தரவுகளை ஒப்பிட்டு சரிபார்க்க எட்டு முதல் பத்து வேட்பாளர்கள் அதற்கான கட்டணங்களை செலுத்தியிருப்பதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பெரும்பாலான வேட்பாளர்கள் ஒன்று முதல் இரண்டு இயந்திரங்களை சரிபார்க்க விண்ணப்பித்துள்ள நிலையில் ஒரு சிலர் பத்திற்கும் மேற்பட்ட இவிஎம் இயந்திரங்களை சரிபார்க்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒவ்வொரு இவிஎம் விவிபேட் எந்திரத்தை சரிபார்ப்பதற்கும் நாற்பதாயிரம் ரூபாயை பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியுடன் செலுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கட்டணமாக நிர்ணயித்துள்ளது. எண்ணிக்கையில் குளறுபடி இருந்தால் இந்த தொகை உரியவருக்கு திருப்பி அளிக்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.